அருட்பெரும் ஜோதி. திருப்பதி ஏழுமலையானோட முழு அருளும் ஆசியும் உங்களுக்கு வேணும்னா கொங்கண சித்தர் சொன்ன ஒரு சூட்சமமான சக்தி மிக்க வழிபாடை செஞ்சு 11 ரூபா காசை திருப்பதி ஏழுமலையானுக்கு எடுத்து வையுங்க. வரும் திங்கட்கிழமை ஜூலை 21ஆம் தேதி ஏகாதேசி, அதோட சேர்ந்து ஆடி மாதம் பிறந்து வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை. இந்த இரண்டு தெய்வீகமான நாட்கள்ல யார் ஒருவர் திருப்பதி ஏறி ஏழுமலையான வழிபாடுகளை செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில ஏற்றங்கள் வரும். ஆனா பிராக்டிக்கலா எல்லாரும் திருப்பதி நோக்கி போக முடியுமா? முடியாது. அதற்காக நான் ஒரு எளிய பரிகார வழிபாட்டை சொல்றேன். மறக்காம திங்கட்கிழமை காலையில 4 மணியில இருந்து மதியம் 12 மணிக்குள்ள இந்த வழிபாட்டை செய்து பாருங்கள். சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், இந்த வழிபாட்டை 11 மாதம் செஞ்சு பாருங்க. திருப்பதி வெங்கடாச்சலபதி உங்களை தேடி வந்து உங்களுக்கு தன தானிய வீரிய விஜய வெற்றிய சத்தியமா தருவாரு. இது ஒரு தனிப்பட்ட அனுபவ பகிர்வு. நான் அதற்கப்புறம் சொல்லி பல நபர்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்கு. ஸோ உங்களுக்கும் ரிசல்ட் கிடைக்கட்டும். பெருமாளின் தெய்வ திருவடிகளை தொட்டு வணங்கி இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். கொங்கண சித்தரோட பல்வேறு விதமான நூல்கள்ல திருப்பதி ஏழுமலையில போய் ஜீவ ஆற்றல் சமாதி அடைஞ்சதா பதிவு செஞ்சிருக்கார். அதுல அவர் சொல்றது, ஒவ்வொரு தமிழ் மாதம் பிறந்த உடனே வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை யார் ஒருவர் திருப்பதி வந்து பெருமாளை வழிபாடுகளை செய்யறாங்களோ அவர்களுக்கு குருவருள், திருவருள், மகாலட்சுமியின் அருள், பெருமாளோட திருப்பார்வையும் படுமாமா. அப்படி படும் பொழுது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகல தோஷங்களுக்கும் நிவர்த்தி ஆகும். அதன்படி நீங்க வரும் திங்கட்கிழமை ஜூலை 21ஆம் தேதி காலையில எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு கை நிறைய பச்சரிசியை எடுத்து உங்களோட கண்ணை பச்சரிசி முழுசும் பார்த்து, இந்த அரிசியை நான் தான தர்மம் செய்கின்றேன், இதை உண்ணக்கூடிய உயிரினத்தின் மூலமாக இந்த பிரபஞ்ச பேராற்றலிடம் நான் தரக்கூடிய தகவல்கள் என்னவென்றால், என் குடும்பத்தில் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகட்டும் பெருகட்டும் பெருகட்டும். ஓம் நமோ நாராயணா 11 முறை, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் 11 முறை சொல்லி வடக்கு திசையில கொண்டு போயிட்டு ஏதாவது மரத்துக்கடியில வச்சிருங்க. அல்லது உங்க வீட்டுல துளசி செடி இருந்துச்சுன்னா துளசி செடியை சுத்தி தூவி விட்டுருங்க. கொஞ்சம் பொடி பண்ணி அரிசியை வச்சு இந்த வழிபாடுல செஞ்சுட்டு தூவி விடுங்க. இதைய எறும்புகளும் பூச்சிகளும் சாப்பிடும். அப்படி சாப்பிடும் பொழுது அது இயற்கையோடு இணைந்து இந்த தகவல்கள் பரிமாறும். அதற்கப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு கொடிமரத்துக்கிட்ட நின்று சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி, பெருமாளே உன்னை நான் வழிபடுகின்றேன், திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளே இங்கு எனக்கு எழுந்தருளி காட்சி தந்து என் வாழ்க்கையில் செல்வ செழிப்பை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு கருடாழ்வார்கிட்ட உண்மையா உங்களோட செல்வ வேண்டுதல் என்னவோ கருடாழ்வாருக்கு முன்னாடி இருந்து சொல்லுங்க. ஏன்னா பெருமாளோட மோஸ்ட் பவர்ஃபுல் காட் அப்படின்னு சொன்னா அது கருடாழ்வார் தான். கருடாழ்வார்கிட்ட சொல்லிட்டு அப்படியே பெருமாளோட திருவடியை பார்த்து தான் கோயிலுக்குள்ள போகணும். திருவடியை பார்த்துட்டு கையை பார்த்துட்டு அவரோட ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய அபயகரகத்தை பார்த்துட்டு அதற்கப்புறம் மார்பில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அம்மாவை பார்த்துட்டு அப்புறம் அவரோட முகத்தை பார்த்து, ஆகா அற்புதமான பச்சை கற்பூர ஆனந்தத்தோட இருக்கக்கூடிய பெருமாளே, எனக்கும் அந்த ஆனந்தத்தை அகத்திலும் புறத்திலும் தாருங்கள் என்று வேண்டிக் கொண்டு கோயிலில் இருக்கக்கூடிய கொடிமரத்துக்கு கீழே போய் உட்கார்ந்து அல்லது தலவிருட்சத்துக்கு கீழே உட்கார்ந்து ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக, ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக என்கின்ற மந்திரத்தை 111 முறை சொல்லி அதற்கப்புறம் நமசேசு மகாமாயே ஸ்ரீ பீடேஸ்வர பூஜிதே சங்கு சக்கர தகஸ்தே அப்படின்னு வரக்கூடிய மகாலட்சுமி அஷ்டகத்தை ஒரு முறை படிச்சுட்டு துளசியை எடுத்து சாப்பிடுங்க. கோயில கொடுத்த துளசி பிரசாதத்தை சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து உங்களோட வீட்டில் 11 ரூபாய் காசை எடுத்து மஞ்சள் தேய்ச்சி திருப்பதி ஏழுமலைக்கு நான் எப்போ நீங்கள் கூப்பிட்டோன்னே வந்துடுவேன் தலைவா அப்படின்னு அவரை கிட்ட சொல்லி ஒரு வேண்டுதலை எடுத்து வச்சுட்டு அதை பத்திரப்படுத்தி வச்சுட்டு உங்கள் வேலையை செஞ்சு பாருங்க. நான் சொல்கிறேன், நான் 12 வருஷமா இதை செய்யறேன். என் வாழ்க்கையில பல விஷயங்கள் அற்புதங்களை அவர் ஏற்படுத்தியிருக்காரு. அதற்கு இது ஒரு சக்தி மிக்க பரிகாரங்க. நான் சொன்னதுக்கு அப்புறம் தொடர்ந்து நம்ம மக்கள் இந்த வழிபாடுகள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, தொடர்ந்து திருப்பதி போயிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம திருப்பதிக்கு போக முடியாட்டி பரவாயில்ல, திருப்பம் வேணும்னா வரும் திங்கட்கிழமை இதை செய்து பாருங்கள். நிச்சயமான மாற்றத்தை எல்லாம் அல்ல கொங்கண பெருமாள் தந்தே தீர்வார். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். யார் இதை செய்ய போறீங்க? பெருமாளே அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வரும் ஆடி அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு ராமேஸ்வர யாத்திரையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே என்னுடன் ராமேஸ்வர யாத்திரை வாருங்கள். அதோட சேர்ந்து சிறப்பு ஆடி அமாவாசை திலாஹோமம் முன்னோர்களுக்கு சிறப்பு வேண்டுதல் பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்க பேரையும் வேண்டுதலுக்கு பண்ணுங்க. கலந்து கொள்றவங்களுக்கு, சங்கல்பம் செய்கிறவங்களுக்கு கருங்காலியால் ஆன நேபாள் வெள்ளியால் உருவாக்கப்பட்ட கருங்காலி பிரேஸ்லெட்டை பிரசாதமா அனுப்புறோம். இது ஒரு பரிகார பிரேஸ்லெட்டு. இதை நீங்க கையில் அணிந்து கொண்டு 48 நாட்கள் கழித்து ஓடுற தண்ணியிலும் கூட தூக்கி போடலாம், அல்லது ஏதோ ஒரு கோயிலுக்குள்ள கொண்டு போய் வச்சிடலாம். இது செய்யறதின் மூலமா உங்களுக்கு இருக்கக்கூடிய முன்னோர்கள் தோஷம், பித்ரு தோஷங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து ஜூலை 27ஆம் தேதி சென்னையில வியாபாரிகள் செல்வத்தை குவிக்க, வியாபார கடனை சரி செய்ய, புது வாடிக்கையாளர் கிடைக்க, வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடையை சரி செய்து பெரிய அளவுல வியாபாரத்துல ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, பெரிய அளவுல சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, பிசினஸ் மந்த்ரா ஜூலை 27 சென்னையில் நடக்குது. 50 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. 50 கஸ்டமர் உங்களுக்கு கிடைப்பாங்க. உடனே அங்கேயே நீங்க வந்து உங்க வியாபாரத்தை பெருசா கொண்டு போக முடியும். உங்க வியாபாரத்திற்கான தொடர்பை, வியாபார பிரச்சனைக்கான தீர்வை, வியாபாரத்திற்கான நட்பை நான் ஏற்படுத்தி தரேன். ஜூலை 27 சென்னையில வந்து என்னை சந்தியுங்கள். தொடர்ந்து ஆகஸ்ட் முதல் வாரத்துல இலங்கை வர இருக்கின்ற இலங்கை அன்பர்களும் நண்பர்களும் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. இலங்கையில பூஜைகள் நடக்குது, தனிநபர் ஆலோசனைகள் நடக்குது. அதோட சேர்ந்து நம்மளோட Panavalakalai பயிற்சியும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தொடர்பு கொள்ளுங்கள், கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றிகள் கோடி.